சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டிவோஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த சேனல் அப்படிங்கிறது பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடியதான அற்புதமான சேனல். இந்த சேனலில் இப்போது டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. உங்கள் ராசிக்கு விருச்சிக ராசியாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு சுறுசுறுப்பான மாதமாகவும் உற்சாகம் பொருந்திய மாதமாகவும் பல எண்ணற்ற சாதனைகளை படைக்கக்கூடிய மாதமாகவும் வருதுங்க. எதனால் இவ்வளோ பெரிய விஷயங்களை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் எல்லா கிரகமுடைய சேர்க்கையும் ஏற்படுது. ஜென்மஸ்தானம் மிக மிக முக்கியமான ஸ்தானம். அதில் வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானம் உங்கள் ராசிநாதன் வராரு. முதல்ல வர இருக்கிறவர் சூரியனை வச்சுங்க. சூரிய பகவான் உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதி. அடுத்து உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வராரு. அவர் வந்து உங்களுடைய ஆறாம் பாவத்திற்கும் அவர்தான் அதிபதி. ஆறாம் பாவம் உங்களுடைய வேலைகளை தரக்கூடியதான ஒரு ஸ்தானம். அதற்கும் உடையவர் செவ்வாய் பகவான். கூடுதலாக சுக்கிர பகவான் வரார். உங்கள் கலத்திரஸ்தானம் விரயஸ்தானத்திற்குடையவர். புத பகவான் வரார். உங்கள் ஆயுள் ஸ்தானத்திற்கும் உங்களுடைய லாபஸ்தானத்திற்கும் உடையவராக 11 பாவங்கள் வலிமையாகுது. இப்போ வலிமையாகட்டுங்க, இதனால் என்ன நன்மை நடக்கும்? அது ஒரு பக்கம் வலிமையாயிட்டு போட்டோம், எனக்கு என்ன நன்மை நடக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா, இந்த மாதம் உங்களுடைய தன்னம்பிக்கை உயரும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எதுனாலும் நம்ம செய்வோம், நம்ம செய்யாமல் என்ன, நம்ம தான் செய்யணும் அப்படிங்கிற முடியான ஒரு தன்னம்பிக்கை, ஆற்றல், முழுமையான உங்களுடைய செயல்திறனை வெளிப்படுத்துவீங்க. பல நாளாக தேங்கி கிடக்கு உங்களுடைய பணி, உங்களுக்கு ஏதோ செய்து கொடுக்க வேண்டும், உங்களுடைய ஒர்க்கு தான் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒர்க்லோடு அதிகமாகி அப்படியே ஒரு மவுண்டைன் மாதிரி அப்படியே ஹியூஜாக இருக்கக்கூடிய பெரிய ஒரு ஒர்க்லோட கூட என்ன பண்ண போகிறீங்க, ஒரே நாளில் உட்காந்து அத்தனையும் பட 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 படன்னு செய்து முடிச்சு தள்ள போகிறீங்க. அடுத்து பெரிய ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ண போகிறீங்க நீங்கள். அது மாதிரி பல நல்ல விஷயங்களை செய்ய போகிறீங்க. அதே மாதிரி வந்து கவனிச்சிங்க அப்படின்னா, உங்களுடைய 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடியதான குரு பகவானும் கொஞ்சம் அஷ்டமஸ்தானத்திற்கு வராது. இந்த மாதத்தினுடைய கடைசி தான். அதனால் இந்த மாதத்தினுடைய முற்பகுதி கொஞ்சம் நல்லா இருக்குது. 22 தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கவனிச்சிங்க அப்படின்னா இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் அந்த அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் கூட அவருக்கு இந்த குரு பகவானுடைய பார்வை கிடைக்க போகுது. அது உங்களுக்கு நல்லது. 10ல் இருக்கக்கூடியதான கேது பகவான். அதனால் ஒரு பாரம்பரியமான தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் அந்த மாதிரியான விஷயங்கள், தொழில்துறை, அதாவது கலை சார்ந்த தொழில்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலமாக இருக்குது. 10ஆம் இடத்தக்கூடிய கேது பகவான் ஜீவனஸ்தானம், அதாவது 10ல் ஒரு பாவியாவது இருக்கணுங்கிறது பெரியவங்களுடைய வாக்கியம். அதாவது 10ல் இருக்கக்கூடியதான ஒரு கிரகம் நல்ல விஷயங்களையே செய்யும் அப்படின்னு பல விஷயங்களில் சொல்கிறாங்க. அதனால் அதில் கேது இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடுகள்லேருந்து உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் இருக்குது. 7ஆம் அதிபதி ஜென்மஸ்தானத்திற்கு வரதுனால உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் நல்ல உடன்பாடு, நல்லபடியான மன சந்தோஷம், ஆரோக்கியம், பல வளர்ச்சிகள் ஏற்பட போகுதுங்க. அதனால் அந்த இரண்டு அஷ்டமஸ்தானம் ரெண்டுக்குமான பரிவர்த்தனா யோகம் கிடைக்க போகுது. இந்த இரண்டாம் அதிபதி குரு பகவான் அட்டமஸ்தானத்தில், அட்டமஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய ஆயுள் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் இரண்டாம் பாவம். அதனால் தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஏதாவது தடை இருக்குது, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணத்தில் ஏதாவது தடை இருக்குன்னா தடைகள் நிவர்த்தியாகும். அது எல்லாமே பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். கூடுதலாக இந்த விஷயத்தில் நீங்கள் கவனம், இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மேல் அதிகாரிகளிடம் ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை, ஏதாவது செயல்பாடுகளை செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்களால் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானை கும்பிடணும். இந்த மாதத்தில் முருகப்பெருமானுக்கு வந்து அநேக தினங்கள், திருக்கார்த்திகை வருது முருகப்பெருமானுக்கு வந்தது, 10ஆம் தேதி ஷஷ்டி வருது, இதெல்லாம் முருகப்பெருமானுக்கு உகந்தமான பல தினங்கள் இதில் வருது. அதனால் அன்றைய தினத்தெல்லாம் முருகனை கும்பிட்டு வாங்க. அவருக்கு உகந்தது வேல் மாறல்ங்க, அற்புதமான மந்திரம். அதை படித்து பாராயணம் பண்ணிட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.